நாளை திரையிடவிருந்த கவுண்டம்பாளையம் ஒத்தி வைக்கப்படுகிறது. நாளைக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகாதுங்க அப்படிங்கிறத ரொம்ப வருத்தத்தோடு நான் தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப கவுண்டம்பாளையம் திரைப்படம் வந்து நாளைய தேதியில தமிழகம் எங்கும் ரிலீஸ் ஆகிறதுக்காக நாங்கள் திட்டம் போட்டிருந்தோம். இரண்டு தினங்களுக்கு முன்பிலிருந்து எல்லா பக்கமும் இருந்து அச்சுறுத்தல் ஒன்று இருக்கு. அந்த அச்சுறுத்தல் என்ன அப்படின்னா, தியேட்டர் ஓனர்ஸை, ரிலீஸ் பண்ற விநியோகஸ்தர்களை, தியேட்டர் அதிபர்களை, திரையரங்க உரிமையாளர்களுக்கு ஃபோன் பண்ணி இந்த படத்தை ரிலீஸ் பண்ணாதீங்க, அச்சுறுத்தல் காரணமாக நிறைய பயமுறுத்திருக்காங்க. ஸோ அதனால எங்களுக்கு இந்த படத்தை ரிலீஸ் பண்றதுல ஒரு தாமதம், ஒரு சின்ன சிக்கல். தவறாக ஒரு படம் எடுக்கல, அதுவும் அம்மா மீது ஆணையா சொல்றேன், நான் எந்த தவறான கருத்தையும் சித்தரிச்சு பேசவும் இல்லை. இது வரைக்கும் என் வாயிலிருந்து வந்த கருத்துக்கள் எல்லாமே நான் உண்மைதான் பேசியிருக்கிறேன். ஏதாவது தப்பு பண்ணியிருக்கேன், நாலு பேர் காரி துப்புற மாதிரி நான் படம் எடுத்துட மாட்டேன். குடும்பத்துக்கான படம், அதுதான் ரொம்ப வருத்தமா இருக்கு. ஏன்னா இந்த சுதந்திரம் கூட இல்லாத மண்ணில் நான் இருக்கிறேன்னா அப்படிங்கிறது தான் எனக்கு ரொம்ப.